மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். இன்றைக்கு நாங்க பார்க்க போற தலைப்பு வந்து குழந்தைகளுக்கான விளையாட்டு சம்பந்தமான ஒரு தலைப்பு. அதாவது நான் பர்சனலா எந்த பிள்ளைகளுக்கு என்னென்ன விளையாட்டுக்களை ரெக்கமெண்ட் பண்ணுவேன் அல்லது என்னென்ன விளையாட்டுக்களை விளையாட விடுவேன். ஸோ அது மூலமாக குழந்தைகளோட உடல் மற்றும் உளவியல் ரீதியான மாற்றங்கள் அல்லது வளர்ச்சி விருத்தி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்கறது தான் இந்த வீடியோல கொடுக்க போற இன்சைட்டாக இருக்குது. பொதுவா பேரண்ட்ஸ் எங்க எல்லாருக்குமே வந்து ஒரு எண்ணம் இருக்கும், விளையாட்டு அப்படின்னு சொன்னா இந்த ஓடி ஆடி விளையாடுறது மட்டும்தான் விளையாட்டு அப்படின்னு சொல்லி. அதே நேரம் பெற்றோர்கள் வந்து சில விளையாட்டுக்களை ரெக்கமெண்ட் பண்ணுவோம் அல்லது பிள்ளைகளை விளையாட விடுவோம், சில விளையாட்டுக்களை வந்து விளையாட விட மாட்டோம். இது வந்து இப்படி தண்ணி விளையாடாத, ஓடி விளையாடாத, விழுந்துடுவாய், இப்படியான நிறைய கருத்துக்கள் இருக்கும். ஸோ இந்த வீடியோ மூலமாக எந்த வகையான விளையாட்டுக்களை நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுக்கலாம் அல்லது விளையாட விடலாம் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். முதலாவது இந்த குழந்தைகளுக்கு வந்து நான் பர்சனலா விளையாட விடுறது வந்து இந்த பிசிக்கல் பிளே அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடல் டயர்ட் ஆகுற மாதிரி, களைப்படைகிற மாதிரியான விளையாட்டுக்கள், உடல் இயக்கம் சார்பான விளையாட்டுக்கள் வந்து நாங்க கட்டாயம் பிள்ளைகளை விளையாட விடணும். இப்போ உதாரணமா நீங்க ஒரு பார்க்குக்கு கூட்டிட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி வைப்போம். அந்த பார்க்ல வந்து இருக்கிற விளையாட்டு பொருட்கள், விளையா உபகரணங்கள் இருக்கும் இல்லையா? இப்ப இந்த ஸ்லைடா இருக்கட்டும், ஊஞ்சல் ஆடுறது, அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த கிளைம்பிங் ஃப்ரேம் மேல ஏறுவாங்க. அது இல்லாம நீங்க வீட்டிலேயே உங்களோட முற்றத்துல அல்லது தோட்டத்துல வந்து சைக்கிளோட விடலாம் பிள்ளைகளை, ஏறுறது, மரம் ஏறுறது, பாயிறது, இந்த மாதிரியான விளையாட்டுகள் கட்டாயம் விளையாட விடணும். பிள்ளைகளோட தசைகள், எலும்புகள் எல்லாம் வந்து இதால ஸ்ட்ரென்த் ஆகும். அதே நேரம் அந்த பிள்ளைகளுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் ஒன்று உருவாகும். இந்த மேலே ஏறுறது, பாயிறது, அவங்க வந்து ஒரு ஒரு விஷயத்தை கம்ப்ளீட் பண்ற நேரம் அவங்களுக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். சுயாதீனமாக ஒரு இண்டிபெண்டாக சில விஷயங்களை செய்யலாம் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையும் வந்து இந்த மாதிரியான விளையாட்டுகளால வாரத்தால நான் பர்சனலா இந்த பிள்ளைகளுக்கு இந்த பிசிக்கல் பிளேயை வந்து எப்பவுமே ரெக்கமெண்ட் பண்ணுவேன். அடுத்த ரெண்டாவது வகையான விளையாட்டு தான் வந்து இந்த பில்டிங் பிளாக்ஸ் அல்லது இந்த வூடன் பிளாக்ஸ் அப்படின்னு சொல்லுவோமே, இது விளையாட விடுறது. அப்படி இல்லைன்னா சில பிள்ளைகளை நீங்க பார்த்துருப்பீங்க வந்து ஒரு டின் இல்லாட்டி கப்ஸ் மேல மேல அடுக்குவாங்க, டின் எல்லாம் மேல அடுக்குவாங்க, அல்லது பெட்டி மாதிரியான ஏதாவது ஒன்று கிச்சன்ல இருக்கு அப்படின்னு சொன்னா அது மேல மேல அடுக்குவாங்க. ஸோ இப்படி ஒரு டவர் மாதிரி மேக் பண்றதுக்கு வந்து அந்த பிள்ளைகள் வந்து விளையாடுவாங்க. ஸோ இப்படியான விளையாட்டுக்களை வந்து நீங்க வந்து குழந்தைகளை விளையாட விடணும். இதால என்ன நடக்குது அப்படின்னு சொன்னா, ஒன்று ஃபைன் மோட்டர் டெவலப்மெண்ட், பிள்ளைகளோட அந்த கைகளுக்கான அல்லது தசைகளுக்கான பயிற்சிகள் வந்து இப்படி மேல மேல அடுக்கிறதால அவங்களுக்கு நடக்க போகுது. அது மட்டும் இல்லாம அந்த கோஆர்டினேஷன், இப்போ ஃபோக்கஸ் பண்ணி தானே செய்வாங்க. ஒரு பில்டிங் பிளாக் செய்யறேன்னா வந்து ஒரு ஃபோக்கஸ் பண்ணி செய்வாங்க. ஸோ இப்படியான விஷயங்கள் வந்து பிள்ளைகளுக்கு பிரயோசனமாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வளர்ந்த பிள்ளைகள் அப்படின்னு சொன்னா இந்த லெகோஸ் எல்லாம் செய்வாங்க. இந்த சின்ன சின்ன பிரிக்ஸ் அப்படின்னு லெகோஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாம் வந்து ஒரு கிரியேட்டிவிட்டியை கூட்டும் பிள்ளைகளோட. இந்த லெகோஸ் எல்லாம் பில்ட் பண்ற நேரம் சின்ன சின்ன பீசஸ் அப்படிங்கிறதால வந்து அந்த மைன்யூட் ஒர்க்காக இருக்கிறதால நிறைய அவங்க கோஆர்டினேட் பண்ணுவாங்க அல்லது நிறைய ஃபோக்கஸ் பண்ணி செய்வாங்க. அதே நேரம் அவங்களோட அந்த கிரியேட்டிவிட்டியும் வந்து கூடும். அடுத்து இந்த கோசன் எஃபெக்ட் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு பிள்ளைகள் பில்டிங் பிளாக்ஸால செய்யற நேரம் அது விழுந்து உடையிற நேரம் அது பிள்ளைகள் வந்து இப்படி செய்தா அது விழும், விழுந்தா இந்த மாதிரியான சத்தம் வரும். ஸோ இப்படியான விஷயங்கள்லாம் லேர்ன் பண்ணிக்கொள்வாங்க. ஸோ இந்த பில்டிங் பிளாக்ஸ் மற்றது இந்த லெகோஸ் கொடுக்கறது கூட பிரயோசனமாக இருக்கும். நான் வந்து என் குழந்தைகளுக்கு நிறையவே இந்த மாதிரி பில்டிங் பிளாக்ஸ், லெகோஸ் எல்லாம் வந்து விளையாட கொடுப்பேன். அடுத்த முக்கியமானது தான் வந்து பெற்றோர்களும் நாங்களும் சேர்ந்து பிள்ளைகளோட விளையாடுறது. இது வந்து முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா பிள்ளைகளுக்கும் எங்களுக்கும் இடையிலான அந்த பாண்ட் கூடும் இதால. அடுத்தது நாம இந்த ஆஹ் பிள்ளைகளோடு சேர்ந்து விளையாடுற நேரம் பிள்ளைகள் வந்து எங்கட வசனங்கள், நாங்க எப்படியெல்லாம் வசனங்கள் யூஸ் பண்றோம் அல்லது எங்கட டெக்னிக்ஸை வளர்ந்தோருக்கான ஒரு நம்ம எப்படியுமே கொஞ்சம் அட்வான்ஸா சில விஷயங்கள் செய்வோம் இல்லையா? ஸோ அதை வந்து அவங்க அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவாங்க. ஸோ நான் பிள்ளைகளோட விளையாடுற இன்னொன்று தான் வந்து இந்த இமேஜினேட்டிவ் பிளே அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? நம்ம ரோல் பிளே, ஒருத்தர் டாக்டராகவும் ஒரு ஆள் பேஷண்ட் ஆகவும், இப்போ பிள்ளை வந்து டாக்டரா இருக்கும், நாம பேஷண்டா இருக்கிறது, அப்படி இல்லைன்னா வந்து பிள்ளை வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் வச்சிருக்கும், நாம வந்து ஒரு கஸ்டமரா இருக்கிறது. ஸோ இப்படியான கேம்ஸ் வந்து நான் பிள்ளைகளோட விளையாடுவேன். இது மூலமாக வந்து பிள்ளைகளோட அந்த லாங்குவேஜ் வந்து விருத்தி ஆகும். நீங்க பேசுற நேரம் பயன்படுத்துற சொற்கள் எல்லாம் வந்து பிள்ளைகள் வந்து விரைவா பிடிச்சு கொள்வாங்க. அடுத்து அவங்களோட அந்த கிரியேட்டிவ் திங்கிங் வந்து கூடும். மற்றது இப்ப உதாரணமா நீங்க டாக்டர் பேஷண்ட் விளையாடுறீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளைகளோட, இல்லாட்டி வந்து நாம வந்து பிள்ளைகளாகவும் நம்மளோட குழந்தைகள் வந்து த ஒரு நம்மளோட ஒரு மதராகவும் விளையாடுறோம்னு சொன்னா அவங்க வந்து அந்த எம்பத்தி, மற்றவங்களோட உணர்வுகளை புரிந்து கொள்ற ஆற்றல் குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான விளையாட்டுகள்ல கூடும். ஸோ இப்படியான விஷயங்களும் நீங்க உங்களோட குழந்தைகளோட சேர்ந்து விளையாடலாம். அடுத்த விளையாட்டு தன் வந்து இந்த கேம்ஸ் வித் ரூல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஆஹ் நாங்க இந்த லூடோ விளையாடுறது, அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த செக்கர்ஸ், ஆஹ் மற்றது வந்து ஊனோ விளையாடுறது. ஸோ இப்படியான விளையாட்டுகள் நீங்க பிள்ளைகளோட விளையாடுற நேரம் அந்த விளையாட்டுகளுக்குரிய ரூல்ஸை பத்தி நீங்க சொல்லுவீங்க, சொல்லி கொடுப்பீங்க பிள்ளைகளுக்கு. ஸோ இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்றது, அதை பிரேக் பண்றது இல்லை. மற்றது வந்து வெற்றி தோல்வியை யாராவது ஒரு ஆள் வெற்றி அடைவாங்க, மற்றவங்க தோப்பாங்க இல்லையா? ஸோ அந்த வெற்றி தோல்வியை சமனாக மதித்து கொள்றது அல்லது அதை வந்து ஏற்றுக்கொள்ற பக்குவம் எல்லாம் இந்த இந்த மாதிரியான கேம்ஸ் விளையாடுற நேரம் பிள்ளைகளுக்கு வரப்போகுது. ஸோ எப்பவுமே உங்களோட விளையாட்டுக்கள்ல நீங்க குடும்பமா சேர்ந்து எல்லாருமே இந்த ரூல்ஸ் இருக்கிற சில கேம்ஸை வந்து விளையாடலாம். ரூல்ஸை பிரேக் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதையும் வந்து இந்த விளையாட்டுகள் மூலமா குழந்தைகள் வந்து கற்றுக்கொள்வாங்க. அடுத்த விளையாட்டு தான் இந்த பசில்ஸ் அல்லது ஜிக்ஸோஸ்ன்னு சொல்லுவோமே, சின்ன சின்ன பீசஸா இருக்கும்போது குழந்தைகளை வயசுக்கு ஏற்ற மாதிரி வேறுபடும். சின்ன குழந்தைகள்டா பெரிய பீசஸ் இருக்கிற பசில்ஸை நீங்க கொடுக்கலாம். பெரிய குழந்தைகளுக்கு சின்ன சின்ன பீசஸ் இருக்கிற பசில்ஸை கொடுக்கலாம். இதை வந்து பிள்ளைகள் இந்த பசில்ஸை வந்து செ செய்யற நேரம் அவங்களுக்கு வந்து ஒரு பொறுமையாக ஒரு விஷயத்தை செய்யறத வந்து நாங்க டீச் பண்றோம். அடுத்தது வந்து கிரிட்டிக்கல் திங்கிங், எந்தெந்த பீசஸ் எங்கெங்க நாம ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறது பிள்ளைகள் யோசிப்பாங்க. ஆஹ் இது வந்து ஒரு பிக்சர் இருக்கா, அப்ப இது வந்து இங்க போகணும் அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி கிரிட்டிக்கல் திங்கிங் வந்து இந்த குழந்தைகளுக்கு விருத்தி அடையும். அதே நேரம் அந்த ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில்ஸ் வந்து விருத்தி அடையும். ஒரு ஒரு சவால்களுக்கு நாங்க எப்படி முகம் கொடுக்கிறது, ஒரு சவாலை நாங்க எப்படி தீர்க்கிறது, என்னென்ன ஈஸி வழி அதுல வந்து நாங்க கண்டுபிடிக்கலாம், இப்படியான விஷயங்கள் இந்த பசில்ஸ் ஜிக்ஸோ செய்யற குழந்தைகளுக்கு வந்து அதிகமாக விருத்தி அடையும். ஸோ நான் வந்து எந்த குழந்தைகளுக்கும் நிறைய இந்த மாதிரியான விளையாட்டு பொருட்கள் அல்லது இப்படியான விளையாட்டுகள் விளையாடுறதுக்கு வந்து ஊக்குவிப்பேன். அடுத்த சிம்பிளான ஒரு கேம் நீங்க உங்களோட குழந்தைகளோட விளையாடலாம். இந்த சைமன் சேஸ் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம தமிழ்லன்னு சொன்னா அந்த அஹ் நரி சொல்லிச்சா முக்கார சொல்லி, நரி சொல்லுது உட்கார சொல்லி, அப்படியான கேம்ஸ் வந்து விளையாடுவோம் பிள்ளைகளோட. ஆஹ் நரி சொன்னா தான் உட்காரணும், உட்காருங்கன்னா உட்காரக்கூடாது, நரி சொல்லிச்சு எழும்புங்கன்னா எழும்பணும். ஸோ இந்த மாதிரி நாங்க ஃபன்னா ஒரு வீட்டுல வந்து பிள்ளைகளோட விளையாடுற நேரம் குழந்தைகளுக்கு வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் ஃபாலோ பண்றதுங்கிறத நாங்க டீச் பண்றோம். அதே நேரம் வந்து அந்த பிள்ளைகள் ஆஹ் ஒரு ஒரு விஷயத்தை அவங்க செய்யற நேரம் அதுல வர வெற்றி தோல்வி அல்லது கோபம், ஃப்ரஸ்ட்ரேஷன், மகிழ்ச்சி, எக்ஸைட்மெண்ட் எல்லாம் வந்து எப்படி பேலன்ஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கற்றுக்கொள்வாங்க. உதாரணமா நீங்க சைமன் சேஸ் அல்லது நரி சொன்னா உட்காருங்க அப்படின்னு, நரி சொல்லுது உட்காருங்க அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் உட்கார்றது, அல்லது அதுக்கு தவற நேரம் வந்து அந்த தோல்வியை வந்து அவங்க எக்ஸைட்மெண்ட்டை காட்டிக்கொள்ளக்கூடாது அல்லது தோல்வியை காட்டிக்கொள்ளக்கூடாது. ஸோ இது வந்து அந்த இமோஷன்ஸை பிள்ளைகளுக்கு ரெகுலேட் பண்றதுக்கு ஒரு உதவியான ஒரு கேமாக இருக்கும். நீங்களும் உங்களோட பிள்ளைகளோட கட்டாயம் இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். அடுத்ததுதான் வந்து இந்த கார்ட்ஸ் மேட்சிங் கேம், மேட்சிங் கார்ட்ஸை வந்து சூஸ் பண்றது. ஸோ இப்படி நீங்க விளையாட கொடுக்குற நேரம் பிள்ளைகளுக்கு அவங்க வந்து கன்சென்ட்ரேட் பண்ணுவாங்க. எந்த கார்டை வந்து நாங்க திருப்பி வைக்கிறோம், எந்த கார்டுங்கிற கையில இருக்கு. ஸோ அது வந்து அந்த பிள்ளைகளோட மெமரியை கூட்டும், ஞாபக சக்தியை வந்து கூட்டுறதுக்கு உதவியாக இருக்கும். ஸோ அதே நேரம் அவங்க வந்து அந்த கன்சென்ட்ரேட் பண்ணி ஒரு விஷயத்தை பார்த்து அதை ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறது வந்து பிள்ளைகள்ட்ட மூளை வளர்ச்சிக்கு ரொம்பவே அத்தியாவசியமாகவும் ஒரு உதவியாகவும் இருக்கிறதால இந்த கார்ட்ஸ் மேட்சிங் கேமும் வந்து நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு விளையாட கொடுக்கலாம். அடுத்த முக்கியமான ஒரு பிளே தான் வந்து இந்த மெஸ்ஸி பிளே. நாங்க நிறைய பேர் வந்து பிள்ளைகளை தண்ணியோட விளையாடுறதுக்கு விட மாட்டோம், தடுமல் வந்துடும், காய்ச்சல் வந்துடும் அப்படின்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னா வந்து மண் விளையாட விட மாட்டோம், சேறு சகதியில விளையாட விட மாட்டோம், பிள்ளைகளுக்கு வருத்தம் வந்துடும் அல்லது அது அருவருப்பு அப்படின்னு சொல்லி நாங்க நினைப்போம். ஆனா பிள்ளைகளோட ஆற்றல்கள் அதிகரிக்கிறதுக்கும் அவங்களோட மூளை வளர்ச்சி வந்து மூளை வளர்ச்சி அந்த திறன் வந்து அதிகரிக்கிறதுக்கும், அடுத்தது வந்து அவங்களோட அந்த ஃபைன் மோட்டார் ஸ்கில்ஸ் அப்படின்னு சொன்னேனே நான், ஆஹ் விரல்களுக்கு தசைகளுக்கான பயிற்சியாக இருக்கிறதுக்கும் இந்த மெஸ்ஸி பிளேங்கிறது கட்டாயம் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இருக்குது. ஸோ நீங்க உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து இந்த மண்ணில் விளையாடுறது, சேற்றுல விளையாடுறது, அல்லது களிமண்ணில் வீடு கட்டி விளையாடுறது, ஸோ இப்படியானதெல்லாம் ஆக்சஸ் இருக்கும் உங்களோட உங்களோட சுற்ற சுற்றுச்சூழல்ல இருக்கும் அப்படின்னு சொன்னா நீங்க இதை கட்டாயம் பிள்ளைகளுக்கு என்கரேஜ் பண்ணணும். அதன் மூலமாக பிள்ளைகளோட நோய் எதிர்ப்பு சக்தி கூடுமே தவிர அவங்களுக்கு அது நோய் வந்துடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இல்லை அதுல.
அது மட்டும் இல்லாம நீங்க இன்டோர்ல இருக்கிறீங்க, நீங்க வெளிநாடுகள்ல இருக்கீங்க, உங்களுக்கு இப்படியான ஒரு ஆக்சஸ் இல்லைன்னு சொன்னா நீங்க வந்து இந்த கிளே அல்லது ஸ்லைம் கொடுக்கறது, இல்லாட்டி இந்த ஷேவிங் ஃபோம் இருக்கே அந்த ஷேவிங் ஃபோமை ஸ்ப்ரே பண்ணிட்டு அதோட விளையாட விடுறது, இந்த மாதிரியானது விஷயங்கள், அல்லது இந்த கிளே பிளேடோ இருக்கு. ஸோ இப்படியான விளையாட்டுக்களை நீங்க கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு தண்ணி, ஒரு தொட்டியில வந்து தண்ணி எடுத்துட்டு அதுக்குள்ள நீங்க ஏதாவது போட்டு அவங்கள விளையாடுறது, தண்ணியோட அந்த நீர் சார்ந்த விளையாட்டுக்களை எல்லாம் ஊக்குவிக்கலாம். ஸோ இந்த வீடியோல நான் சொன்னது வந்து உங்களோட குழந்தைகளோட உடல் மற்றும் உளவியல் ரீதியான வளர்ச்சிக்கு மிக முக்கியமான விளையாட்டுக்கள்ல சிலது என்ன அப்படிங்கிறதும், எந்தெந்த விளையாட்டுக்கள் நான் எந்த பிள்ளைகளுக்கு வந்து விளையாட கொடுக்கறது அல்லது ஊக்குவிக்கிறேன், அவங்களை என்கரேஜ் பண்றேன் அப்படிங்கிறத பத்தியும் தான் இந்த வீடியோல நாங்க பார்த்தோம். ஸோ இந்த வீடியோல நீங்க பார்த்திருக்கிற பிரயோசனமான விஷயங்களை நீங்க உங்களோட குழந்தைகளையும் அப்ளை பண்ணி அவங்களுக்கும் இப்படியான விளையாட்டுகளை சொல்லிக் கொடுக்கறது மூலமாக எங்களது இளஞ்சந்ததியினரை நாளைக்கு நல் நல்ல ஒரு சந்ததியாக நாங்கள் உருவாக்குறதுக்கு உதவி செய்யலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட மீண்டும் மற்றும் ஒரு வீடியோல மீண்டும் மற்றும் ஒரு பிரயோசனமான தலைப்போட உங்களை எல்லாம் சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடை பெறுகிறேன். நன்றி.